மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
திருமங்கலம் அருகே 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாள் திருக்கோவிலில் நடைபெற்ற குடமுழக்க விழா ஏராளமான பக்தர்கள் தரிசனம். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே சிந்துப்பட்டி கிராமத்தில் உள்ள 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாள் திருக்கோவிலில் குடமுழக்க விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருப்பதியில் உள்ள பெருமாள் சாமியிடம் பக்தர்கள் நினைத்த காரியத்தை வேண்டியவர்கள் நேர்த்திக்கடனை இத்திருக்கோவிலில் செய்தால் திருப்பதியில் உள்ள பெருமாளுக்கு செய்வதற்கு சமமானதாகும் என்பது ஐதீகம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோவிலில் கடந்த 3 தினங்களாக 5 கால பூஜைகள் கோவில் முன்பு உள்ள யாகசாலை மண்டபத்தில் மந்திரங்கள் முழங்க கலசங்களில் வைக்கப்பட்ட தீர்த்தத்தை பூஜித்த பின்பு இன்று காலை மேளதாளத்துடன் பூஜிக்கப்பட்ட தீர்த்தங்களை குடங்களில் சுமந்த வேத விற்பனர்கள் கோபுரத்தின் மேல் உள்ள கலசத்தில் தீப தூப ஆராதனைகளுடன் கலச தீர்த்தத்தை ஊற்றி குடமுழுக்கு செய்தனர். அப்போது ராஜகோபுரம் மேலே கருடன் வலம் வர அங்கு கூடியிருந்த ஏராளமான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று குரல் முழங்க செய்ய வெங்கடாஜலபதி பெருமாளை தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து இவ்விழாவில் கலந்து கொண்ட உசிலம்பட்டி, திருமங்கலம், டி. கல்லுப்பட்டி, மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து கலந்து கொண்ட 5000க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு திருக்கோவில் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டன. Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.